யமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக அரசு தொடக்கப்பள்ளிக்கு புதிய வகுப்பறைகள் அர்ப்பணிப்பு கோவை இருகூர் தொடக்கப்பள்ளியில் கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய இரண்டு வகுப்பறைகள் அர்ப்பணிப்பு விழா நடைபெற்றது கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக அதன் தலைவர் புவனா சதீஷ்குமார் தலைமையில் சமூகத்தில் பின்தங்கிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை சமுதாய நலன் கருதி போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் மருத்துவ உதவி போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்க நிதி உதவி என பல்வேறு சமூக நல பணிகள் நடைபெற்று வருகின்றன இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை இருகூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்க பள்ளி வளாகத்தில் கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக புதிய இரண்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டது ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது கோயம்புத்தூர் இன்னர் கிளப் தலைவர் புவனா சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் ஸ்ரீவித்யா முன்னிலை வகித்தார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இன்னர்வீல் கிளப் முன்னூற்று இருபது மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தார் இதுகுறித்து புவனா சதீஷ்குமார் கூறுகையில் கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக பல்வேறு சமூக நல பணிகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கல்வியின் நலன் கருதி இந்த புதிய வகுப்பறைகள் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் புதிதாக துவங்கப்பட்ட வகுப்பறைகள் ஸ்மார்ட் வகுப்பறைகளாக செயல்படும் விதமாக புதிய ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் இன்னவியல் கிளப் நிர்வாகிகள் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆசிரிய ஆசிரியைகள் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர் இந்தவீல் இந்தவில் டிஸ்ட்ரிக் த்ரீ டூ ஜீரோ நாங்கள் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பிகாஸ் இன்னவெல்ல வி அங்கே விடியிங் லாட் ஆஃப் வண்டர்ஃபுல் ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் தீம் கோயம்புத்தூர் வந்து இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க ஃபோர்டீன் லேக்ஸ் ப்ராஜெக்ட் இது நீங்களே பார்க்கலாம் சச்சர்ஃபுல் ப்ராஜெக்ட் அண்ட் கிரேட் எஃபர்ட் டேக்கன் பை திடன்ட்ரீன் அப்புறம் எல்இடி ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க கிளாஸ் பண்ணிருக்காங்க எல்லா போட்டு போட்டுஸ்டிக் ஃப்ளோரிங்கு போட்டிருக்காங்க இன்னர்வியல் பத்தி பேசணும்னு சொன்னீங்கன்னா இன்னர்வியல் வந்து ஆல்வேஸ் இல்லாதப்பட்டவங்களை தேடி நாடி போய் அவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணிருக்காங்க இந்த வருஷம் எங்களோட மெயின் கோல் வந்து இன்னர்வியல் என்னன்னு பாத்தீங்கன்னா பெண் பெண்ழந்தைங்களை காப்பாத்துறது நிறைய பேரு பெண் குழந்தைங்களை சின்ன வயசுலேயே ரொம்ப டூலியம் பண்ணிடுறாங்க குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி குழந்தைங்களை வந்து நாங்கள் போல்டா அவங்களை போய் அவங்கள போல்டா எப்படி லைஃப்ல ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அவங்கள லைஃப்ல முன்னு கொண்டு வர ட்ரை பண்றோம் ரெண்டாவது இப்ப யாரை பார்த்தாலும் பெரு பெரு பெருமையா நினச்சுக்கிறாங்க ட்ரக்ஸ் இந்த மாதிரி கஞ்சா அதெல்லாம் பண்ணிட்டு அதில் அதுக்கும் வந்து இமே கிளப் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா அதை பற்றி ப்ராஜெக்ட் எல்லாம் அந்த ட்ரக் சாப்பிட்றவங்க யூஸ் பண்ணுறவங்கள விட அதை செல் பண்ணுற இல்லைங்களா அந்த மாதிரி ஆளுங்களை கண்டிப்பாக நம்ம பிடிக்கணும் ஐ ஆல்வேஸ் ஃபீல் தட் இனவீல் இஸ் பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் எ கேன் கெட் டு டெவலப் அ பர்சனாலிட்டி லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அண்ட் லீடர்ஷிப் ஸ்டேஜ் அண்ட் வீ கேன் ஆல்சோ மேக் குட் ஃப்ரெண்ட்ஷிப் இன் இனவீல் அண்ட் இனவீல் இஸ் அ பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஐ சே விமன் கேன் கெட் ஆஸ் ஆல்வேஸ் ஐ சே அண்ட் ஸ்ட்ராங் விமென் வில் ஸ்டாண்ட் அப் ஃபார் எவ்ரி ஒன் பட் வேர் ஹஸ் அ ஸ்ட்ராங்கர் விமென் வில் ஸ்டாண்ட் அப் ஃபார் எவ்ரி ஒன் எல்ஸ் ஸோ லெட்ஸ் டுகெதர் ஜாயின் ஹேண்ட்ஸ் அண்ட் ஹெல்ப் தோஸ் ஹூ ஆர் இன் நீட் தோஸ் ஆர் வெரி பேட் இன் பேட் இன் நீட் அண்ட் வீ வில் டெஃபினெட்லி ட்ரை டு பிரிங் டெம் அப் அண்ட் அண்டர் மார்ஜினலைஸ்ட் பீப்புள் அண்ட் ஆல்சோ டுவர்ட்ஸ் எஜுகேஷன் ஓல்ட் ஏஜ் ஹோம் அதெல்லாம் நிறைய பண்ணுறோம் கான்ட்ரு கிளப் வந்து பண்ணாத ப்ராஜெக்டே இல்லை அவங்கள பற்றி சொல்லணும்னா ப்ரெசிடன்ட் போனா வருடம் <laughs> எங்கள் கிளப்பில் மட்டுமே நூறு பேர் இருக்கோம் மெம்பர்ஸு எங்கள் பிஏபி இருக்காங்க பிடிசி இருக்காங்க அனிதா ஸ்ரீனிவாஸ் கீதா பத்மநாபன் இருக்காங்க ஸோ எங்கள் டீம் எல்லாருமே நிறைய ஒர்க் பண்ணணும் அந்த வருஷம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் விமெனுக்காக பண்ணணும் ப்ளஸ் நாங்கள் கேர்ள்ஸ் சில்ட்ரனுக்கு நிறைய பண்ணணும்னு ஒரு எழுபது சில்ட்ரனுக்கு நாங்கள் எஜுகேஷன் ஃபீஸ் மட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நாங்கள் இந்த வருஷம் ஸோ நாங்கள் பெடஸ்டின் கிராசிங் பண்ணியிருக்கோம் நம்ம சிட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி காந்திபுரம்ல அண்ட் இது எங்களோட மேஜர் ப்ராஜெக்ட் ஃபோர்டீன் லேக் ப்ராஜெக்ட் இது இது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளாக கிளாஸ் ரூம் இல்லாமல் இருந்துச்சு ஸோ நாங்கள் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதை எப்படியாச்சும் நாங்கள் கட்டி பிணிக்கணும்னு சொல்லிவிட்டு ஸ்பான்சர்ஷிப்பில் ஒர்க் பண்ணி அண்ட் வி ஹவ் டன் அ குட் ஜாப் எங்கள் டிஸ்ட்ரிக்டோட டிசி வந்திருக்காங்க எங்களுக்கு இந்த தடவை ஓப்பனிங்க்கு அண்ட் எங்களோட டிஸ்ட்ரிக்ஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேர்மன் ஜாகிருதி அஸ்வினும் வந்திருக்காங்க எங்களுக்கு இன்னைக்கு ஸோ வி ஆர் வெரி ப்ரவுட் அண்ட் வி ஆர் இனாக் ரேட்டிங் டுடே வித் த ஹெல்ப் ஆஃப் வித்யா பிரபா அவங்க வீடு எங்கள் பக்கத்தில் தான் இருக்குது அவங்க நிறையா எங்களுக்கு கோர்டினேட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அந்த மூணு மாதத்தில் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லி நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம் எங்களுக்கு இது பெரிய ஒரு ப்ராஜெக்ட் அண்ட் ஆஸ் அ லேடிஸ் ஆர்கனைசேஷன் எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு இந்தியா இருக்குது